உளவுத்துறையில அவருக்கு எல்லா டீட்டெயில்ஸ் எங்களுக்கு தெரியும். ஏன்னா அவர் டிஎஸ்பில இருந்து ஏடிஎஸ்பி வரைக்கும் வந்தவர் உளவுத்துறையில, புரியுதா? அப்போ அவர் எல்லா விஷயம் எங்களை நான் தெரியும், அவர் விஷயம் எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாரு. ஏன் இந்த விஷயம் உங்களுக்கு சொல்றேன்னா, என்னோட அரசியல் அனுபவம் மிகப்பெரியது. எனக்கும் மிகப்பெரிய அதிகாரி, உளவுத்துறை அதிகாரி எல்லாமே ஐபிஎல், ஐஎஸ்என், எஸ்பிசிஎன் எல்லாமே பழக்கம். எதுவுமே எனக்கு யாரும் பழக்கம் இல்லை, எதுவுமே இல்லைன்னு நினைச்சுக்காதீங்க. ஆனால் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொண்டு வருவோம், கொண்டு வருவேன் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ், சும்மா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வோட கருணை கொண்டு என்னோட பீரமுஷா துவா பர்க்கத்தோட கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்துவேன், கல்வியை ஏற்படுத்துவேன். மிகப்பெரிய சமூகத்துல இந்த சமூக தலைவர்களை கேள்வி கேட்கறதுக்கு இந்த மக்களை ஏற்ப நிப்பாட்டுவேன். நான் எம்எல்ஏ எம்பி நான் யாருக்கும் வேலை செய்யல, எனக்கே வேண்டாம் அது. ஆனால் இந்த சமூகத்துக்கு மாற்றத்தை கொண்டு வருவேன். நாளைக்கு நான் மரணித்த பின்னால் இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்த அந்த அக்ரம் கான் சொல்லிட்டு வரலாற்று இருக்கிற என் பேரு அல்லாஹ் கண்டிப்பா என்ன கொடுப்பா. இஸ்ஸத். ஏன்னா என்னோட எண்ணங்கள் அல்லாஹ் அறியக்கூடிய எனக்கு யாரும் தெரியாது. என்னோட நீயத் அல்லாஹ் அறியக்கூடிய எனக்குறான். நான் மனசுல ஒண்ணு வச்சுட்டு வாயில வச்சு பேசுறது அல்லாஹ் அறியக்கூடிய இருக்கிறான். இஸ்ஸத்து கொடுக்குறோம் அல்லாஹ் தான், ஜில்லத்து கொடுக்குறோம் அல்லாஹ் தான். புரியுங்களா? ஆகையால் நான் ஒரே விஷயம் மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். நான் அசர் பேச வேண்டியிருக்குது. நான் சொல்லக்கூடிய என்னன்னா, ராஷ்டிரிய உலமா கவுன்சில் என்று ஒரு தேசிய கட்சி. அந்த தேசிய கட்சியில தமிழ்நாடு தலைவராக நான் இருக்கிறேன். தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளராக தமிழ் யூனுஸ் கான் இருக்காப்பல, மாநில செயலாளராக வந்து தாசமகான் கரீம் இருக்காப்பல, மாநில செயலாளராக வந்து பேரோஸ் கான் மேலூர் பேரோஸ் கான் இருக்காப்பல. அதனால மிகப்பெரிய பொறுப்புல முக்கியமான ஆளுகளா இருக்காங்க. ஆனா நாங்கள் பொறுத்து கொண்டு என்னன்னா, இந்த மீலாதுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம் ராஷ்டிரிய உலமா கவுன்சில் வேலை செய்யாம. ஆனா மீலாது இன்னோட முடிஞ்சிச்சு. மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்படுறதுக்காக ஊர் ஊருவா கிராம கிராம மக்களை சந்திப்பேன். மிகப்பெரிய கல்வி எழுச்சி ஏற்படுத்துவேன். கல்விக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுப்பேன். கல்வியில மிகப்பெரிய இந்த சமூகம் முன்ன கொண்டு வந்து முயற்சி பண்ணுவேன். கொடுக்கக்கூடிய அல்லாஹ் நான் தான், என்னோட முயற்சி தான். நான் பண்ணிடுவேன்னு சொல்ல, அவனோட முயற்சி எடுப்பேன், அந்த வேலைக்கு போவேன். இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த சமூக மக்களுக்காக நான் சிந்திச்சுட்டு வந்துட்டேன். மூன்றரை வருஷம் எனக்கு மிகப்பெரிய கேப் டைம் கிடைச்சிச்சு. ரொம்ப ரொம்ப thanks போலீஸ்க்கு. ஏன்னா அவங்க தான் எனக்கு கொடுத்த டைம். அந்த டைம் கொடுத்தாங்க. நல்லா சிந்திச்சுட்டேன். சட்டம் என்ன, சட்டத்தை பல ஓட்டைகள் இருக்கா இல்ல இந்த உலகத்துல இருக்காங்க. தயவு செய்து உங்களுக்கு என்ன சொல்றேன், நம்ம அதிகாரிகளுக்கும் நான் சொல்லிட்டேன், நீங்களும் சொல்லுங்க. இந்த ஏரியால நாங்க எப்படி உங்களுக்கு தெரியும், நாங்கள் அரசியல் பண்ண போறோம். இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு எழுச்சி கொண்டு வர போறோம். இஸ்லாமியர்களும் தலித்தையும் ஒன்றா இணைந்தால், இஸ்லாமிய தலித்